மூன்று உலகங்களுக்கும் பிரயாணம் செய்தல் என்ற தலைப்பில் ஆதாம் பிரகாஷ் பாய் அவர்களின் குலோபல் பத்திக்கான வகுப்பு. ஓம் சாந்தி. மூன்று உலகங்களையும் பயன்படுத்தி
For maintaining our elevated state of yoga.
எங்களுடைய மேன்மையான ஸ்திதியை, அதாவது யோகத்தினுடைய மேன்மையான ஸ்திதியை உருவாக்குதல்.
In fact, we are now in this corporeal world.
உண்மையில் நாங்கள் இந்த சரீர உலகத்தில் இருக்கிறோம்.
This is an unlimited world drama stage where we are playing our special role.
இது நாங்கள் எங்களுடைய பாகத்தை நடித்து கொண்டிருக்கின்ற விசேஷமான பாகத்தை நடித்து கொண்ட உலக நாடக மேடை.
We play already our role for
நாங்கள் எங்களுடைய பாகத்தை நீண்ட காலமாக ஏற்கனவே நடித்து விட்டோம்.
time. Now
இப்பொழுது
we must experience this world as a guest house
இப்பொழுது நாங்கள் இந்த வீட்டை அல்லது இந்த உலகத்தை ஒரு விருந்தினர் விடுதியாக கருத வேண்டும்.
because we are on return journey.
ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் வீடு திரும்பி செல்லும் பிரயாணத்தில் இருக்கிறோம்.
That is why
இதனால் தான்
we must experience ourselves
எங்களை நாங்கள்
as a guest.
ஒரு விருந்தினராக கருத வேண்டும்.
I, the sole point of light,
ஆத்மாவாகிய நான் ஒரு புள்ளி வடிவமாக ஒளியாக இருக்கிறேன்.
is a guest in this bodily guest house.
இது இந்த சரீரம் என்ற வாடகை வீட்டில் அல்லது விருந்தினர் விடுதியிலே அமர்ந்திருக்கிறது.
Guest means detached
விருந்தினர் என்றால் அனைத்திலிருந்தும் விடுபட்டிருத்தல் என்ற அர்த்தம்.
corners of this world.
இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மூலை முடக்குகளிலிருந்தும் விடுபட்டிருத்தலாகும்.
And when we remain detached from this world,
நாங்கள் இந்த உலகத்திலிருந்து விடுபட்டிருக்கின்ற நேரத்திலே எங்களால்
we can experience Baba as our companion,
பாபாவை எங்களுடைய சகபாடியாக எங்களால் அனுபவம் செய்ய முடியும்.
as our friend. In nineteen ninety,
எங்களுடைய நண்பனாக அனுபவம் செய்ய முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு
I asked Gulzar Dadiji, please tell me something about subtle religion,
நான் குல்சதாதியை கேட்டேன், சூட்சும உலகத்தை பற்றி சொல்லுங்கள் என்று அவரிடம் வினவினேன்.
angelic world.
அதாவது தேவதை உலகத்தை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டேன்.
Dadi has said,
தாதி சொல்லியிருந்தார்,
beyond these five elements,
அந்த அஞ்சு அதாவது பஞ்ச தத்துவங்களுக்கும் அப்பாலே
there is a region where Everywhere there is a snow white, bright, divine light,
அதற்கு மேலே ஒரு வெள்ளை பிரகாசமான ஒளியுடன் கூடிய ஒரு முழுமையான சந்திரனுடைய ஒளியை போன்று பல புகில், அதாவது பனி புகார்கள் அல்லது மலைகள் போன்று ஒரு உலகம் இருக்கின்றது.
like a full moonlight. Language for communication of angels is
அதுதான் அந்த உலகம். அந்த தேவதைகளுடைய உலகத்தினுடைய மொழி கண்களினுடைய பாஷை.
through the signal of eyes and movements of the lips,
அது மௌனம், வாயினுடைய மௌனம்.
each other.
அவை அவர்கள் இதை பயன்படுத்தித்தான் ஒருவருடன் தொடர்பாடலை வைத்திருக்கிறார்கள்.
And all the activities are going on the basis of thought power in that
அனைத்து செயல்பாடுகளும் அந்த உலகத்தில் எண்ணங்களுடைய சக்தி மூலமாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
Baba established this angelic world
Baba இந்த உலக தேவதை உலகத்தை ரெண்டு காரணத்துக்காக ஸ்தாபித்தார்.
reason. First reason,
முதலாவது காரணம்,
Baba is incorporeal and we are in corporeal form.
Baba அசரீரி, நாங்கள் அசரீரி வடிவத்தில் இருக்கிறோம்.
So for easy meeting, Baba created this angelic world.
இப்போ இலகுவான சந்திப்புக்கு பாபா இந்த தேவதை உலகத்தை உருவாக்கி இருக்கிறார்.
So Baba is entering in Brahma Baba's angelic form,
Baba Brahma பாபாவுடைய சரீரத்தில் வந்து தேவதை வடிவத்திலே வந்து ஆத்மாவாகிய நான்
and I, the soul, also can enter in my angelic form and can meet Baba easily.
என்னுடைய தேவதை வடிவத்திலே வந்து இது இலகுவாக அந்த வடிவத்திலே பாபாவை சந்திக்கக்கூடியதாக இருக்கும்.
And second reason,
ரெண்டாவது காரணம்,
Baba established this angelic world for experiencing different relationship with
Baba இந்த தேவதை உலகத்தை வித்தியாசமான உறவு முறைகளை பாபாவுடன் அனுபவம் செய்வதற்காக உருவாக்கியிருக்கிறார்.
because now using the third world, supreme region,
ஏனென்றால் இப்பொழுது இந்த பரம அதாவது சூட்சும உலகத்தை நாங்கள் பயன்படுத்துவதன் மூலம், அதாவது ஆறாவது தத்துவம் என்று சொல்லப்படுகிறது, பிரம்மாவுடைய தத்துவம் என்றும் சொல்லப்படுகிறது,
that is the sixth element, that is a Brahma element. In fact,
அதை பயன்படுத்துகின்றோம். உண்மையிலே Baba சொல்லியிருக்கார் முரளியில்,
Baba has said in Murli, true remembrance, real remembrance, perfect remembrance is
உண்மையான நினைவு, சம்பூரணமான நினைவு என்பது
in soul world experiencing Baba as a son of knowledge,
பாபாவை ஞான சூரியனாக ஆத்ம உலகத்தில் பார்த்து
and I the soul, master son of knowledge, Sitting with
ஆத்மாவாகிய நான் பாபாவுடன் அங்கே ஒரு புள்ளி வடிவமாக இருந்து என்னுடைய மனதின் கண் மூலமாக நான் அதனை அனுபவம் செய்து பாபாவை நினைந்து மன்மனாபவ மந்திரத்தை நான் உச்சரிப்பதாகும்.
visualizing This is
இதுதான் சரியான நினைவு. அதாவது பாபாவோட
that is
பரந்தாமத்தில் புள்ளி வடிவத்தில் இருக்கிறது.
in front of Baba.
நான் பாபாவுக்கு முன்னால் இருக்க வேண்டும். நான் என்னுடைய மனதை, கண்ணுடைய புத்தியை பரமாத்மா புத்தி, அதாவது புள்ளி வடிவமான பரமாத்மாவோட இணைக்க வேண்டும். மனம் பாபா பற்றி நினைக்க வேண்டும்.
I can experience the shower
சக்தி வாய்ந்த அனைத்து கதிர்களும் என் மேலே விழுந்து கொண்டிருப்பதை என்னால் அனுபவம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆத்மாவாகிய நான் எல்லைக்கப்பால்பட்ட சக்திகளை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறேன். எல்லைக்கு அப்பாற்பட்ட கண்ணில் அடங்காத சக்திகளை மூலத்திலிருந்து பெறுகிறேன், சிவபாபாவிடமிருந்து பெறுகிறேன். நான் சிவபாபாட்ட இருந்து, அதாவது ஞான சூரியனிடமிருந்து பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். அந்த யோக சக்தியில் என்னுடைய பாவங்கள் எல்லாமே பசும பஸ்மமாகின்றது, எரிந்து போகின்றது. நான் ரொம்பவும் லேசாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். இவைதான் மிகவும் சந்தோஷமான கணங்களாகும். என்னுடைய வாழ்க்கையின் மிக சந்தோஷமான கணங்களாகும்.
in which I
இதன் மூலமே ஆத்மாவாகிய நான்
experiencing myself company of God.
என்னுடைய கடவுளுடைய சகவாசத்திலே நான் இருக்கிறேன். சாந்தி.